தமிழகம் முழுவதும் இந்து பல்வேறு இடங்களில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம். இந்துக்களின் வழிபாட்டு உரிமையை பறிப்பதாகவும் இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மீது பொய் வழக்கு போடுவதாகவும் கூறி தமிழக அரசை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர் செல்வபுரம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்து முன்னணியின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் கலந்து கொண்டனர். கோவை செய்திகளுக்காக விமல்ராஜ்.
நேற்று 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் போய் அங்க வழிபட போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இந்து விரோத அரசு காவல்துறையை ஏவி விட்டு நமது மாநில பொறுப்பாளர்கள் உட்பட 5 பேர்த்தை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதை கண்டிச்சு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டமானது இங்க துவங்கி இருக்கிறது. கோஷம் இருக்கும், எல்லாரும் கையை உயர்த்தி கோஷம். பொதுச் செயலாளர் கவித் அவர்கள்.
வணக்கம், என் பேர் ஆரிச்சாமி, இந்து முன்னணி கோவை மாநகர் மாவட்ட செயலாளர். இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டமானது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல்லில் அபிராமி அம்மன் கோவில்னு சொல்லி ஒரு கோவில், மிகவும் பழமை வாய்ந்த கோயில். திப்பு சுல்தான் காலத்துல படையெடுக்கும் போது அந்த கோயில்ல வந்து சிலையை எடுத்துட்டு போயிட்டான். திப்பு சுல்தான் வந்து சிலைகளை எல்லாம் எடுத்து கோயிலை இது பண்ணிட்டாங்க. அந்த கோயில்ல வருஷ வருஷம் வழிபாட்டு முறை நடந்துட்டே இருக்கு. ஆனா சிலை இல்லாம வழிபாடு வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. இப்போ நேத்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இந்து முன்னணியை சேர்ந்தவங்க ஒரு 100க்கும் மேற்பட்டவங்க பக்தர்களை கூப்பிட்டு போய் அங்க சிலை வச்சு சாமி கும்பிட போயிருக்காங்க. அங்க சாமி கும்பிட போனவங்களே இந்த இந்து விரோத அரசு வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணதுல ஒரு 5 பேர் மட்டும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க இந்த இந்து விரோத அரசு. முழுக்க முழுக்க இந்த அரசாங்கமானது கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சப்போர்ட் பண்ணி தான் இந்த அரசு நடந்துட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல கூடி துணை முதல்வர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் 100 முறை வந்து ரம்ஜான் வாழ்த்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாங்களா? மற்ற இந்து பண்டிகைகளுக்கு, தீபாவளிக்கு, ஆயுத பூஜைக்கு, சரஸ்வதி பூஜைக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த முதல்வர் வாழ்த்து தெரிவிக்க மாட்டாரு. மாறா கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கும் முஸ்லீம் பண்டிகைகளுக்கும் முன்னாடி நின்று போய் வாழ்த்து சொல்றாங்க. இந்த அரசாங்கங்கிறது ஜனநாயக ரீதியா எல்லாத்துக்கும் ஒரே சட்டமா தான் இருக்கணும். இந்துக்களுக்கு வந்து ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் வைக்கிற மாதிரி இந்துக்களை வந்து இந்த அரசாங்கம் ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. வழிபாடு விட மாட்டுறாங்க, சாமி கும்பிட விட மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இந்த அரசாங்கம் வந்து 2026ல இந்துக்கள் வந்து தூக்கி எறிவாங்க இந்த அரசாங்கத்தை. இந்த இந்து விரோத அரசு இனி மீண்டும் தமிழகத்துல இருக்காது.
மைக்ல பேசியிருக்கா கச.